Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரை. மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள். அவர்களுக்கும் புறஜாதியாருக்கும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள். அவர்கள் உங்களை அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும்போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். சகோதரன் தன் சகோதரனையும் தகப்பன் தன் பிள்ளையையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள். பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படியாக ஆண்டவர் அந்த சீ சீசர்கள்ட்ட சொல்கிறாரு. ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனாக ஆண்டவர் சொல்லிட்டு வர்றாரு. அதில் மனுஷரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்கிறார். மனுஷரை, நம்ம பழகுற மனுஷர்கள், நம்ம அன்றாடம் நம் வாழ்வில் பலதரப்பட்ட மனுஷர்களை பார்க்குறோம். பொதுவாகவே மனுஷரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவரே தன்னுடைய வாயிலிருந்து சொல்லியிருக்கிறார். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களை உங்களை வாரினால் அடிப்பார்கள். இந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பது நிமித்தம் நம்ம வந்து உபத்திரங்கள் உண்டு. அதாவது சுவிசேஷம் அறிவிக்கும் போது அது எதிர்ப்புகள் நிறையா உண்டு அப்படிங்கிறதான் நிறைய அந்த வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு வரிசையாக. அவர்களுக்கும் புறஜாதியருக்கும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள். நம்ம வந்து இப்போல்லாம் நிறையா சர்ச்சஸில் சர்ச்சை எரிக்கிறாங்க, சர்ச்சில் ஆராதனை நடக்கும்போது கலவரம் பண்ணுறாங்க, மத தீவிரவாதிகள் கலவரம் பண்ணுறாங்க, பாஸ்டர்ஸை ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்க, அடிக்கிறாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் கடைசி காலத்திலே இது ஆண்டவர் வருகையின் போது இதெல்லாம் சம்பவிக்கும் என்று இருக்குது. அதெல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும்போது எப்படி பேசுவோம், என்னத்தை பேசுவோம் என்று கவலைப்படாதீர்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்த நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். அல்லேலூயா. நம்ம என்ன பேசணும் என்னங்கிறது நமக்கு வாயில வார்த்தைகளை ஆண்டவர் வைப்பார். அதாவது பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கார். நம்ம எந்த சூழ்நிலை நம்ம யாருக்கும் மனுஷர் மேலே நம்ம மனுஷரை குறித்து பயப்படவோ நம்ம எதுவுமே நம்ம பயந்துட்டு இருக்க வேண்டாம். நம்மளை மறைச்சு ஆண்டவர் பேசுவார். என்ன பேசணும், எப்படி பேசணும், ஞானத்தை அவர் தருவார். நாம் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை தீர்க்கமாக அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சகோதரன் தன் சகோதரனையும் தகப்பன் தன் பிள்ளையையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள். பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். இதெல்லாம் கடைசி காலத்தில் நடக்கும் என்று இருக்குது. இது வந்து ஆண்டவர் வேதத்தில் திட்டமாக சொல்லி வச்சிருக்கிறார். சுவிசேஷம் அறிவிக்கும் போது இவ்வளோ பாடுகள் உபத்திரங்கள் உண்டு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். சுவிசேஷம் அறிவிப்பது நிமித்தம் கண்டிப்பாக எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். சத்தியம், சத்திய வசனம் பொய் சொல்லாத உண்மையை சொல்லும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். என்ன நடந்தாலும் ஆண்டவரே, என் ஜீவனானாலும் சாவானாலும் உம்மை பின்பற்றுவேன். இயேசு கிறிஸ்து பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான் என்று சொல்லும்படியாக நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமானால், நாம் அவர் மீது அன்பாக இருக்கிறது உண்மையானால், நாம் கடைசி முடிவு பரியந்தம் ஆண்டவருக்காக சாட்சியாக நிற்கும்படியாக என்ன நடந்தாலும், மரணமானாலும் ஜீவனாலும் துன்பமானாலும் வேதனையாக இருந்தாலும் கண்ணீரானாலும் கவலையானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார் என்று சொல்லும்படியாக நாம் கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக எழும்புகிற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். இந்த வா வேத வசனத்தின்படி ஆண்டவர் உங்களையும் நம் ஒவ்வொருவரையும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிற கர்த்தாவே, ஸ்தோத்தரிக்கிற மாட்டார். நன்றி தகப்பனே. இந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது நிமித்தம் அப்பா எல்லாராலும் பயக்கப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. மனுஷரை குறித்து எச்சரிக்கை இருங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எவ்வளோ உபத்திரங்கள் நெருக்கங்கள் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார் என்று சொல்லும்படியாக உம்முடைய அன்பை ருசித்தவர்களாக உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க நீ பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த மே மாதம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தை காணும்படியாக எங்கள் ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்திலிருந்து நடத்தி வருகிற நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.